ஒரு சின்ன கிராமத்துல காட்டுக்கும் வயலுக்கும் நடுவுல ரெண்டு பயங்கரமான பேய் இருந்துச்சு. குதிரை பேய், அப்புறம் மாட மாடு பேய். ஒவ்வொரு ராத்திரியும் அது ரெண்டும் வெளியே வந்து அந்த கிராமத்துல இருக்க பிள்ளைகளை பயமுறுத்தும். குதிரை பேய் நீயைன்னு சவுண்ட் கொடுத்து சூப்பர் ஸ்பீட்ல பாஞ்சு கண் சிமிட்டும் நேரத்துல மறைஞ்சிரும். மாடு பேய் மட்டும் மெதுவாக மம்மம்னு சொல்லிட்டு நிதானமா நடந்து போகும். பிள்ளைங்க பயந்தாலும் அந்த குதிரை பேயோட வேகத்தையும் சக்தியையும் பார்த்து ஆச்சரியமும் படுவாங்க. ஒரு நாள் சில தைரியமான புள்ளைங்க ஒன்னு சேர்ந்து, குதிரை பேய், நீ எப்படி சுறுசுறுப்பாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கன்னு கேட்டாங்க. குதிரை பேய் நின்னு பெருமையா கணச்சிச்சு. நான் நான் நல்லா சாப்பிடுறேன். காய்கறிகள், பழங்கள், முட்டைகள், பால் இதெல்லாம் தான் எனக்கு சக்தி தருது. மாடு பேய் கூட சேர்ந்து, ஆமா, நல்ல ஆரோக்கியமான சாப்பாடுதான் உண்மையான சக்தின்னு சொல்லுச்சு. அந்த நாளிலிருந்து புள்ளைங்க சாப்பிடும்போது எதையும் வேண்டாம்னு சொல்லல. எல்லாரும் கீரை, கேரட், பருப்பு, அரிசி, முட்டை, பாலை ஒழுங்கா சாப்பிடத் தொடங்கினாங்க. கொஞ்ச நாளிலே உங்க வேகமா ஓட குதிக்க கூடவே குதிரை பேயையே விளையாட்டாக துரத்த கூட முடிஞ்சிச்சு. இதனால நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பசிக்கு தேவையான எல்லாத்தையும் நோ சொல்லாம சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவு தான் உங்க உடலுக்கும் மனதுக்கும் உண்மையான சக்தி தருது.